ஸ்ரீ ராஜராஜன் பள்ளியில் இலக்கை நிர்ணயம் செய்தல் நிகழ்ச்சி. காரைக்குடி அருகே அமராவதி புதூர் ஸ்ரீ ராஜராஜன் சிபிஎஸ்இ பள்ளியில் மாணவர்களுக்கு இலக்கை நிர்ணயம் செய்வது குறித்த நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி ஒருங்கிணைப்பாளர் வடிவாம்பாள் வரவேற்றார். கல்வி குழும ஆலோசகர் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் எஸ் சுப்பையா தலைமை வகித்து பேசுகையில், மாணவர்கள் நினைத்தால் பல்வேறு உயர்ந்த பொறுப்புக்கு வரலாம். எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்களை அழைக்கும் போது அவர் என்னவாக வர வேண்டும் என கூறினாரோ அதற்கு தகுந்தாற்போல் பெயருடன் இப்போதே டாக்டர், இன்ஜினியர் சேர்த்து அழைப்பார்கள். இது அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அமையும். இலக்கு என்பது நம்மிடம் இருந்து கொண்டே இருந்தால் அதற்கான தகுதியை வளர்த்து நிச்சயம் அடைய முடியும். இலக்கை அடைவதற்கான வழிகாட்டுதல் இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். இலக்கை நிர்ணயிப்பது தொடர்பாக நாங்கள் எங்கள் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்துள்ளோம். எனவே அவர்கள் என்னவாக வேண்டும் என நினைக்கின்றார்களோ அதுவே நிச்சயம் வருவார்கள் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன், மத்திய தொழில் பாதுகாப்பு படை அதிகாரி சத்தியம் ரெட்டி, வழக்கறிஞர் கமல் தயாளன், டாக்டர் மணிகண்டன், இணை பேராசிரியர் டாக்டர் ரமேஷ் பிரபு, பொறியாளர் ஆண்ட்ரூ, இணை பேராசிரியர் டாக்டர் பாலசுந்தரி, பயிற்சியாளர் டாக்டர் ஹரிகரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.